திருப்பயிற்றுநாதர் கோயில். இந்த திருப்பயிற்றுநாதர் கோயில் வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இந்த திருப்பயிற்றுநாதர் கோயில் அப்பர் பெருமானால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். திருவாரூர் மாவட்டத்துல நன்னிலம் வட்டாரத்துல இந்த கோயிலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக கண்ணுக்கு உண்டான பரிகாரத்தலம் என்றே சொல்லலாம். இது புராணத்தலம் என்று சொல்வது கூட அங்கே ஒரு சில கல்வெட்டுகள் இருக்கு. எத்தனையோ பேருக்கு கண்ணு கிடைச்சதுனால அவங்களுடைய நிலத்தை இந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்ததாக அங்க நிறைய கல்வெட்டு தகவல்கள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இங்கே வந்து இருக்கக்கூடிய அம்பிகைக்கு பேரு நேத்ராம்பிகைன்னு பேரு. அதனால நேத்திரம் என்றால் கண். அந்த நேத்திரத்துக்கு உண்டான அம்பிகை என்பதால் அந்த அம்மாவுக்கு நேத்திராம்பிகை என்கிற பெயர். கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்குரிய அற்புதமான ஒரு கோயில். பஞ்சநாதவாணன் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு கண் நோய் தீர்ந்ததுனால தன்னுடைய இடத்த இந்த ஆலயத்துக்கு தானமா கொடுத்த ஒரு கல்வெட்டு இன்னைக்கு நம்ம கோயில்ல போனா பார்க்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய கோயில்கள் கண்ணுக்கு உண்டான கோயில்கள் இருக்கு. அதை வரிசையா சொல்லிட்டு வர்றேன். தஞ்சை மாவட்டத்துல புன்னைநல்லூர் மாரியம்மன் தெரியும், சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய அம்பாள். அம்மை நோயா இருக்கட்டும், தோல் நோயா இருக்கட்டும், கண் நோயா இருக்கட்டும், இந்த மூணு பிரச்சனைக்கும் இந்த ஆலயத்துக்கு போய் நேர்ந்துட்டு போனோம்னா கண்டிப்பா இதுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து திருவாரூர் மாவட்டத்துல திருக்காரவாசலில் வீட்டிருக்கக்கூடிய கண்ணாயிரநாதர், கைலாய நாயகி, இந்த சுவாமிகள் வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். பிரம்மனுக்கு கர்வம் தலை மேல இருந்ததுனால சிவனையே மதிக்கலையாம். அதனால ஒரு தலையே போயிருச்சான். அதுக்கு என்ன பரிகாரம் என்று கேட்டபோது சிவபெருமான் சொன்னாராம், இந்த திருக்கார வாசலுக்கு வா, வந்து நீ அங்க பரிகார தலமா நீ வந்தேன்னா மறுபடியும் உன்னுடைய தலை, கொய்யப்பட்ட தலை மறுபடியும் உனக்கு கிடைக்கும். ஆக அப்படிப்பட்ட இடத்துக்கு வந்து கடுமையான தவம் கொடுத்ததுனால அந்த ஈசன் என்ன பண்ணாராம், ஆயிரம் கண்களுடன் இவருக்கு தரிசனம் கொடுத்தாராம். அதனாலதான் ஆயிரம் கண் வந்ததுனாலதான் கண்ணாயிரநாதர் அப்படிங்கிற அந்த சிவனுக்கு பேர் வந்தது. அதே மாதிரி இங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்தின் வழியாக ஒரு ஆதிசேஷன், ஒரு பாம்பானது இறைவனுடைய கருவறைக்கு சென்று வழிபட்டதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த தீர்த்தத்திற்கு சேஷ தீர்த்தம் என்று பெயர்.
அந்த சேஷ தீர்த்தத்தை எடுத்து பருகுவதனால் தீராத வியாதிகள் எல்லாம் தீரும். குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சேஷ தீர்த்தத்தை ஒரு ஒரு மண்டலம் தொடர்ந்து எடுக்கும் பொழுது அவர்களுக்கு தீராத வியாதிகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி இங்க தேனிலே ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை பிரசாதமா கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க ஒரு பிரம்ம தீர்த்த குளம் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி காஞ்சிபுரத்திலே ஏகாம்பரநாதர் திருக்கோயில்னு ஒண்ணு இருக்கு. அங்கே கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தலம். அதே மாதிரி திருமணம் நாட்பட்டு குழந்தை இல்லாதவர்களுக்கும் இங்கே வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். அதே மாதிரி சுந்தரனாருக்கு கண் பார்வை இரண்டும் பறிபோன நிலையிலே ஊன்றுகோல் கொடுத்து உதவியதோடு இடக்கண் பார்வை பெற்ற தலமாக வரலாற்றிலே நிகழ்வு இருக்கிறது. அதே மாதிரி மயிலாப்பூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா விருபாட்சீஸ்வரர் கோயில்னு ஒண்ணு இருக்கு. அங்கே சுக்கிர பகவானுக்கு, அதாவது சுக்கராச்சாரியாருக்கு கண் கொடுத்த இடம். அந்த கோயில் வெள்ளீஸ்வரர் கோயில் என்று இருக்கிறது. இங்கே கண் சார்ந்து சம்பந்தப்பட்ட பரிகார தலமாக இது திகழ்கிறது. இங்கே சுக்கிரன் குளித்து எழுந்த குளமாக இருந்ததுனால இதுக்கு பேரு சுக்கிர குளம் என்று பெயர். அந்த சுக்கிர குளம் தான் இன்னைக்கு சித்திர குளமாக மாறிவிட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவாமி மலையில் உள்ள நேத்திர விநாயகரை வணங்கி வந்தாலும் கண் தொடர்பான பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி தாம்பரம் செங்கல்பட்டு சாலையிலே சிங்கப்பெருமாள் கோயில்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்லையும் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் பாதையில் அமைந்த திருக்கச்சூர் கோயில்லையும் இருள் நீக்கும் அம்மன் அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க நம்மளுடைய கண் பார்வைக்கு சிறந்த ஒரு பரிகார தலமாக இருக்கிறது. தேனி வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில், அவுனாசி கருவலூர் மாரியம்மன் கோயில், கும்பகோணம் திருப்பனந்தாள், பேராவூரணி ரெட்டவயல் கண்ணாயிரமூர்த்தி, இது மாதிரி திருவாரூர் கொரடாச்சேரி, இந்த ஈசனெல்லாம் நமக்கு கண்ணலி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். பொதுவாக பிறவியிலே கண் பாதிக்கப்பட்டவர்கள், இடையிலே பாதிப்பு உள்ளவர்கள், இதற்கான ஒரு சில அமைப்புகளுக்கெல்லாம் இங்கே தீர்வு கிடைக்கிறது. பொதுவாக வந்து கண்ணை பொறுத்தளவுல மருத்துவ ஜோதிட ரீதியான காரணங்களை பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி ஆறு வகையான கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறது. இந்த கண் நோய்க்கு காரகர்கள் சூரியன், சந்திரன், சுக்கிரன். இதுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாவகங்கள் ஒன்னு, இரண்டு, பனிரெண்டாம் பாவகங்கள். அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி மேசம், ரிஷபம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் அதற்குண்டான காலபுருஷ ராசிகள். வலது கண்ணுக்கு சூரியன், இடது கண்ணுக்கு சந்திரன்.
அழகான கண்ணுக்கு சுக்கிரன். அதே மாதிரி கிட்ட தூர பார்வைக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அதே மாதிரி கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய நீர்ம அழுத்தத்திற்கு அதிகாரி சந்திரன். கண் நரம்புகளுக்கு புதன். அதே மாதிரி அந்த இமையில இருக்கக்கூடிய முடிக்கு செவ்வாய். அதே மாதிரி மாறுகண்ணுக்கு சுக்கிரன். இந்த மாதிரி கண் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேத்திரப்புண்டு தைலம் என்று ஒன்று இருக்கிறது. ஆபரேஷன் செய்யாதவர்கள் இந்த சொட்டு மருந்தை பயன்படுத்தி வர கண் சார்ந்த அனைத்து நோய்களும் தீரும். இதுவரையும் சொன்ன இந்த கோயில்களெல்லாம் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக நல்ல ஒரு கண் சார்ந்த பரிகாரத்தலமாக திகழ்வதால் தங்களால் இயன்ற கோயில்களுக்கு சென்று தங்களுக்கு வரக்கூடிய கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்று இந்த காணொலி வாயிலாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.